சாமி சரணம் ஐயப்பா. இப்போ நான் சபரிமலை சன்னிதானத்தை நடப்பந்தலுக்கு கொஞ்சம் முன்னாடி இருந்து பேசுகிறேன். ஃபர்ஸ்ட் சரங்குத்தி கிட்ட இருந்து எடுத்த வீடியோ தான் இது. சபரிமலையில் பேப்பரில் நியூஸில் போட்டது எல்லாமே 100க்கு 100% பொய்யான ஒரு தகவல் தான் சாமி. 4 மணி நேரம் 5 மணி நேரம் சாமியை பார்த்துடலாம் அப்படின்னு எல்லாம் சொல்லி போடுறதெல்லாம் பெரிய பாதையிலேருந்து வரவங்களுக்கு தனி வரிசை, அதுவும் பொய். குழந்தைங்களுக்கு தனி வரிசைன்றாங்க, அதுவும் பொய். எல்லாமே பொய். இப்போ லைவாக நான் அனுபவிச்சுட்டு நான் இந்த பதிவு போடுறேன். எல்லாமே தவறான ஒரு பதில்கள் கொடுக்குறாங்க. ரெண்டாவது, இங்கே காவல்துறையினர் வந்து மாலை போட்ட சாமிங்கன்னு கூட பார்க்காம அவங்கள போட்டு அடிக்கிறானுங்க, எட்டு உதைக்கிறானுங்க, இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க. இவ்வளோ புனித யாத்திரை வருது, நம்ம இவனுங்கிட்ட உதவாங்கிறதுக்கும் மிதி வாங்கிறதுக்குமா வரும்? அதெல்லாம் ரொம்ப வேதனை அளிக்குது பகவானு. அதனால தான் நம்ம சன்னதியில் இந்த பதிவு நான் போடுறேன். இதுக்கு நம்ம சன்னதி மூலியமா இனி இப்போ நான் அனுபவிச்சுட்டேன், இனி அடுத்து வர அரௌண்டு எனக்கு தெரிஞ்சு இந்த நான் ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 35 38 ஆண்டுகளாக நான் சபரிமலை யாத்திரை பண்ணுறேன். இந்த கடந்த 3 வருஷமா அனுபவிக்கிற மாதிரி அவஸ்தைகள் வந்து இது வரைக்கும் இத்தனை வருஷம் நான் அனுபவிச்சதே இல்லை சாமி. ரொம்ப ரொம்ப மன உளைச்சல், ரொம்ப மன உளைச்சல், ரொம்ப. அதனால நம்ம சன்னதி மூலியமா இதுக்கு ஒரு நல்ல தீர்வு வரணும்னு நான் எனக்காக இல்லை, நமக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய சாமிகளும் இந்த அவஸ்தைகளை வந்து ஃபேஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு நான் இவ்வளோ காலையில் நான் உங்களுக்கு போடுறேன் சாமி. நேற்று சாயந்தரம் 6:30 மணிக்கு பம்பாலேருந்து ஏற ஆரம்பித்தேன். இப்போ வரைக்கும் நடப்பந்தல் வரல. இப்போ வரைக்கும் நடப்பந்தல் வராமல் இன்னும் போயிட்டே தான் இருக்கேன். அப்போ அவங்க எவ்வளோ தவறான ஒரு பொய் அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. 4 மணி நேரம் சாமி பார்த்துடலாம், 5 மணி நேரம் சாமி பார்த்துடலான்னு சொல்லி. இதுக்கெல்லாம் ஒரு நல்ல தீர்வு வேணும் பகவானே. ரொம்ப மன உளைச்சல்ல பேசுகிறேன் பகவானே. குடிக்க தண்ணி கிடையாது. இங்கே சரங்குத்தி தாண்டிட்டா தண்ணி கிடையாது. தண்ணி அங்கங்கே கொடுக்குறாங்கன்னு அது ஒரு பொய். வியாபாரத்துக்கு கடைகள் நிறைய போட்டு வச்சிருக்காங்க, ஆனால் குடிக்கிறதுக்கு தண்ணி கிடையாது. ரொம்ப மன உளைச்சல் பகவானே. அதான் காலையில் நம்ம பாலாஜி சாமியை பேசிட்டு அவர் தான் இப்போ தண்ணி ஏற்பாடு பண்ணியிருக்காரு. இது நம்ம சன்னதியில் நான் இந்த குரூப் இது வரைக்கும் எந்த பதிவும் நான் சன்னதியில் போட்டதில்லை, பாலாஜி சாமி மூலியமாக தான் போடுவேன். இது ரொம்ப மன உளைச்சல்னால சன்னதியில் இந்த பதிவு நான் போடுறேன் சாமி. சாமி சரணம், சாமி சரணம் ஐயப்பா.
சாமி சரணையப்பா. என் அன்புக்குரிய சாமி அணுக்கு அடிச்சிருந்த அந்த பாத நமஸ்காரம் பவனி ஐயனே சரணம். அதிகாலையில ஒரு மனம் கனத்த மனத்தோடு இந்த பதிவு போடுற ஐயப்பா. சாமி சரணம் பவனி. என் அன்புக்குரிய உத்தம சாமிமார்களே, ஐயனே உங்களுக்கு பாதம் தொட்டு கேட்கிற ஐயப்பா, என்னன்னா நீ சபரிமலையில கூட்டம் சம்பித்தி போய் கிடக்க ஐயப்பா. நேற்று சாயங்காலம் 6 மணிக்கு ஏறின சுவாமிங்க இன்னும் சரங்குத்திலே தான் சாமி இருக்காங்க. எப்படி இது மாதிரிலாம் ஏற்படுது, இவ்வளவு கூட்டம் வரத்துக்கு காரணம் அப்படி எப்படின்னு பார்க்க போனா ஐயப்பா, தேவஸ்தானம் போர்டையும் நம்ம தப்பு சொல்ல முடியாது, கவர்மெண்ட்டையும் நம்ம தப்பு சொல்ல முடியாது, அங்க பணியில இருக்கிற காவல்துறை நம்ம தப்பு சொல்ல முடியாது. ஏன் அவங்களை தப்பு சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னா, பகவானே தவறு ஃபுல்லா நம்ம கிட்ட இருக்க ஐயப்பா. எப்படி தவறு ஃபுல்லா நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி போனா, பாவம் நேத்தி 6 மணிக்கு பம்பால ஏறின சுவாமிங்க இன்னும் சரங்குத்தியோட தாண்ட முடியாம கால் கடுக்க தண்ணி குடிக்க தண்ணி கூட இல்லாம அவஸ்தைப்பட்டு வெளியில போய் ஒரு பாத்ரூம் கூட போக முடியாம சம்பித்து போயிட்டு அங்கேயே நின்று நின்றபடியா உட்காந்து உட்காந்து இருக்காங்க ஐயப்பா அந்த பனியில. ஏன்னா கூட்டம் அந்த அளவுக்கு சேர்ந்து போயிருக்கு பகவானே. எப்படி இந்த கூட்டம் சேருது அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா ஐயப்பா, பகவானே எல்லாம் நம்ம கிட்ட இந்த தவறு தான் பகவானே. முடிஞ்ச அளவுக்கு தேவஸ்தானம் போர்டும் கவர்மெண்ட்டும் நம்மளுக்கு வந்து ஒரு மாத்து வழி எதாவது ஏற்பாடு பண்ணிடலாம்னு சொல்லிட்டு இந்த வருஷம் கூட மாத்து வழி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஆனா நம்ம தான் அதை முறையா பயன்படுத்திக்க மாட்டோம். எப்படி பயன்படுத்திக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னா ஐயப்பா பகவானே, 25வது ஜனவரி 1ஆம் தேதி டிக்கெட் புக் பண்ணி 25ஆம் தேதி போறேன்னு சொல்றது, இந்த 25ஆம் தேதி போறேன்னு சொல்றது, ஜனவரி 7ஆம் தேதி புக் பண்ணிட்டு 23ஆம் தேதி போறேன்னு சொல்றது, ஜனவரி 1ஆம் தேதி புக் பண்ணிட்டு 26ஆம் தேதி போறேன்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி நம்ம மாத்தி மாத்தி நம்ம டேட்ல புக் பண்ணிட்டு அந்த டேட்ல போகாம மாத்தி டேட்ல நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி முன்னாடி முன்னாடி போறதுனாலதான் இந்த கூட்டம் ஏற்படுது ஐயப்பா. அவங்க தேவஸ்தானம் போர்டு கவர்மெண்ட் என்ன நினைக்கிறாங்க, ஒரு நாளைக்கு இத்தனை டிக்கெட் நம்ம கொடுத்துருக்கோம், அந்த டிக்கெட் வருவாங்கன்றது அவங்க எதிர்பார்க்கறாங்க. 10,000 டிக்கெட் ஸ்பாட் புக்கிங் நினைக்கிறாங்க ஐயப்பா. இதுக்குள்ளதான் அவங்க என்ன பண்றாங்க, ஒரு கணக்கு நிர்ணயித்து அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து அங்க அவங்களுடைய இது மேம்படுத்திக்கிறாங்க. அங்க காவல்துறை போட்டு பாக்குறாங்க, அவங்க வேலையை என்ன பண்றாங்க இப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாத்துக்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்களுடைய அவங்க மைண்ட் செட் செட் பண்ணிக்கிறாங்க. ஆனா நம்ம என்ன பண்றோம்னா, நம்ம டேட் புக் பண்ண டேட் ஒரு புக் பண்ணிட்டு அவன் நம்ம விருப்பத்துக்கு இணங்க முன்னாடியே போறது இல்ல ஒண்ணு பின்னாடியே போறது, இப்படி மாத்தி மாத்தி போறதுனால அந்த அந்நாள் போற ஒண்ணு 70,000 போக வேண்டிய இடத்துல என்ன ஆகுதுன்னா 1 லட்சம் 1.5 லட்சம் மாத்தி மாத்தி போயிடுறாங்க. எப்பா சம்பித்து போகுது, சம்பித்து போகுது. அப்போ பின்னாடி நடுவில் ஏதாவது ஒரு டேட்ல மட்டும் ஃப்ரீ ஆயிடுது. ஏன்னா இந்த டேட்ல இருக்கவங்க மொத்தமா என்ன பண்றாங்க, இந்த டேட்ல போயிடுறாங்க. இந்த எந்த இடத்துல எந்த டேட் ஃப்ரீயா இருக்கோ அந்த டேட்ல இருக்கவங்க அத்தனை பேர் என்ன பண்றாங்க, இதுக்கு முன்னாடியே போன டேட்ல இருக்கவங்க கிட்ட அந்த டேட்ல போனதுனால அந்த டேட்ல இருக்கவங்க அத்தனை பேரும் கஷ்டப்படுறாங்க. இதுல என்ன ஒரு கஷ்டம் என்னன்னா, பாவம் 48 நாள் புனிதமான நோன்பு இருந்து விரதம் இருந்து ஆச்சாரமான விரதத்தை கடைபிடிச்சிட்டு போறவங்களும் பாதிக்கிறாங்க ஐயப்பா. அவங்க என்ன கேட்கறாங்க, பகவான் என்ன கேட்கறாங்க, அதுக்கு பதிலே சொல்ல முடியாம அவசரப்படுறேன் ஐயப்பா. அப்பா நாங்க 48 விரதம் நோன்பு இருந்து சுத்தபத்தமா தான் வரோம், நாங்க எங்களுக்கு நாங்க ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறோம்னு கேட்கறாங்க ஐயப்பா. இது இங்க எங்கிருந்து போற வழி எங்கிருந்து போற, இந்த பிரச்சனைக்கு வழி எங்கிருந்து பிறக்குதுன்னா, இந்த நோம்பிருந்து போறவங்களும் பாதிக்கிற யாரால பாதிக்க போறாங்கன்னா, இந்த டேட்டு மாத்தி மாத்தி போறீங்க பாத்தீங்களா, டேட்டு ஒரு டேட்ல புக் பண்ணிட்டு அது அப்புறம் ஒரு டேட்ல மாத்தி போறது, பின்னாடி போறது இல்ல முன்னாடி போறது மாத்தி போற பாத்தீங்களா, உங்களால தான் பாவம் ஆச்சாரமா விரதம் இருந்து போறவங்களும் பாதிக்கப்படுறாங்க ஐயப்பா. மன்றாடி கேட்கிறேன் உத்தம தெய்வங்களே, உங்க பாதம் தொட்டு கேட்கிறேன். அதிகாலையில இந்த கஷ்டப்பட்டு அந்த பசங்க சாமிங்க கஷ்டப்படுறது கண்ணால பாக்குறேன். பாவம் அவங்க போன் காலையில அதிகாலையில எனக்கு போன் பண்றாங்க, துடிக்கிறாங்க பகவான். அவங்க சொல்றதெல்லாம் பார்த்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த இடத்துல போலீஸ்காரர் போலீஸ் கமிஷனர் குறை சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா ஆச்சாரமா விரதம் இருந்து நம்மளே அங்க இருக்கிற பிரச்சனையை நம்ம கோவம் வருது, டென்ஷன் ஆகிறோம், கோவப்படுறோம். அவங்க வந்து வெறும் டியூட்டி பாட்டு தான் பார்க்க வராங்க, விரதம் இருந்து வரல, மாலை அணிந்து வரல, அப்ப அவங்களுக்கு கோவம் வரதான் செய்யும். ஆச்சாரமா விரதம் இருந்து இருமுடி சுமந்து போற நம்மளுக்கே அவ்வளவு கோவம் வரும்போது வெறும் டியூட்டி மட்டும் பார்க்க வரவங்களுக்கு அவங்க டென்ஷன் ஆக்கணும், அவங்க கோவப்படதான் செய்வாங்க ஐயப்பா. அவங்க மேல பழி சொல்லி என்ன பிரயோஜனம் இருக்கு? ஏன்னா இந்த பிரச்சனையை தூண்டி வர்றதே நம்ம தான் பகவானே. சாமி சொன்னோம், தயவு செய்து சொல்றேன் பகவான், யார் யார் எந்த டேட்ல புக் பண்ணிருக்கீங்களோ அந்த டேட்ல போங்க ஐயப்பா. பிரச்சனையே இல்லாம ஸ்மூத்தா அழகா பகவானை நின்று நிதானமா தரிசனம், திவ்ய தரிசனம் நம்மளுக்கு கிடைக்கும் ஐயப்பா. அதை விட்டுட்டு டேட் ஒரு டேட்டை புக் பண்ணிட்டு அதுக்கு முந்தின டேட்ல போறது இல்ல பிந்த டேட்ல போயினால பாவம் அந்தந்த டேட்ல புக் பண்ண போனவங்களுக்கு நம்ம ஒரு கர்மா ஏற்படுத்தி விட்டுறோம். நீங்க அந்த கர்மம் அனுபவிக்கிறது இல்லாம பாவம் உங்களால அந்த சுவாமிகளும் உத்தமமான சாமிங்க, உண்மையா விரதம் போற சாமிகளும் சேர்ந்து பாதிக்கப்படுறாங்க. அதோட அவங்க எத்தனைக்கு பாதிக்கப்படுறோம் அந்த கர்மம் சேர்த்து உங்களுக்கு வரும் ஐயப்பா. இது உண்மை, எந்த மாற்றமும் கிடையாது. பாவம் சாமி, நாங்க நேற்று நைட்டு 6 மணிலேருந்து வெளியே நிக்கிறோம் ஐயப்பா. இப்ப பகல இப்ப விதிகாலத்துல 4 மணி வரைக்கும் குடிக்க தண்ணி கூட இல்லப்பான்னு சாமி சாமி கதறுதுங்க. அவ்வளவு கஷ்டமா இருந்தது. உடனே அங்க இருக்க சாமி, சபரிமலை இருக்கிற சாமி நம்ம தெரிஞ்ச சாமி தொடர்பு கொண்டு பேசி அவங்களை தூங்கி இருந்தாங்க. அவங்க போன் வச்சு அவங்களை எழுப்பி, எத்தனை போன் வச்சு எழுப்பி அவங்களுக்கு கஷ்டப்பட்டு அவங்கள அப்பாச்சி மட்டும் இருக்காங்க இப்போ. அவங்களை கூப்பிட்டு ஃபோன் பண்ணி, பகவானே அங்க தண்ணி இல்லாம தவிக்கிறாங்க இப்ப சரங்குத்துல, தயவு செய்து ஓடி போய் தண்ணி கொடுங்க பகவானே, மன்றாடி கேட்கறேன். அவங்கள எழுப்பி அவங்க அங்க அப்பாச்சி மட்டும் இருந்து ஓடி இங்கிருந்து ஓடி போவாங்க. அங்க அப்பாச்சி மடி எங்க இருக்கு, சரங்குத்தி எங்க இருக்கு, அங்க ஓடி அவங்க இருக்கிறவங்களாம் இப்ப தண்ணி கொடுத்தாங்க, ஓடி போய் தண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல வேளை ஐயன் அருளாசல அவங்களா தண்ணி கொடுக்க ஓடி போய் தண்ணி கொடுத்தாங்களே, அது பெரிய பாராட்ட வேண்டிய விஷயம் ஐயப்பா. தயவு செய்து செய்யற ஐயப்பா பகவானே, தயவு செய்து அந்த சாமியோட ரெக்கார்டு பின்னாடி ஒருத்தருக்கு போடுறேன் கேளுங்க ஐயப்பா. குழந்தைங்களாம் எவ்வளவு பாதிக்கப்படுது, நம்மளாவது பெரியவங்க நம்ம ஏதோ ஒன்று கட்டுப்படுத்திக்கிறோம், நம்ம வேதனையை கட்டுப்படுத்திக்கிறோம். பச்சை நம்ம குழந்தைங்களாம் சேர்ந்து மாட்டிக்குது ஐயப்பா. சாமி சொன்னா அதுங்க பசியும் பட்டியும் கவத அவஸ்தைப்படுறது, அந்த அழுகுற சத்தெல்லாம் காதுல கேட்கும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு பகவான், ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு ஐயப்பா. தயவு செய்து அவங்கவுங்க டேட்ல புக் பண்ண சாமிங்க அவங்கவுங்க டேட்ல போங்க ஐயப்பா. எங்க திடீர்னு எங்க டேட்ல வந்து 10 பேர் எக்ஸ்ட்ரா வந்துட்டாங்க, திடீர்னு எங்க 30 பேர் எக்ஸ்ட்ரா வந்துட்டாங்க, நாங்க முன்கூட்டி போலான் இருக்கோம், இல்ல பின்கூட்டி போலான் இருக்கோம், திடீர்னு 4 பேர் எக்ஸ்ட்ரா இப்போ திடீர்னு ஒருத்தர் மாலை போட்டாங்க அப்படின்லாம் சொல்லாதீங்க ஐயப்பா. அதெல்லாம் வேண்டாம். அவங்கவுங்க டேட்ல யாராவது புக் பண்ணீங்களோ அந்த டேட்ல போங்க. ஸ்பாட் புக்கிங் ஒரு நாளைக்கு 10,000 பேர் இருக்கு, அதுல புக் பண்ணுங்க, புக் பண்ணி போங்க. இது மீறி நீங்க பண்ண தப்பால நம்ம நினைச்ச நேரத்துல போனோம், புக் பண்ணி டேட் ஒரு டேட்டை புக் பண்ணிட்டு நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற முன்னாடியே பின்னாடியே மாத்தி மாத்தி நம்ம போறனால தான் இந்த பிரச்சனை ஏற்படுது ஐயப்பா. சாமி சரணம். எவ்வளவுதான் நம்மளுக்கு ஒரு மாற்று வழி ஏற்பாடு பண்ணி கொடுத்தாலோ அந்த பிரச்சனையை உருவாக்குறது நம்ம தான்றதை யாரும் ஒத்துக்கணும் பவனே, அது மறுக்கவே முடியாது. தயவு செய்து ஐயப்பா மனமுகுந்து நெஞ்சார உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறேன். நான் எதனா உங்களுக்கு தப்பா சொல்லி தான் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் ஐயப்பா. ஏன்னு கேட்டீங்கன்னா பாவம் அங்க இருக்கிற சாமிங்க படுற அவஸ்தை பார்த்தா ரொம்ப அவ்வளவு கஷ்டமா இருக்கு, அவ்வளவு வேதனையா இருக்கு. நேற்று நைட்டு சாயங்காலம் 6 மணிக்கு மாட்டினவங்க இன்னும் சரங்குத்திலேயே மாட்டி முழிச்சிட்டு இருக்காங்க ஐயப்பா. தண்ணி கூட இல்லாம ஒரு பாத்ரூம் போக கூட வெளியே போக முடியும், அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. எவ்வளவு துன்ப துக்கமா துயரமா இருக்கும் யோசிச்சு பாருங்க. அந்த பனியில ஒரு பாத்ரூம் கூட எந்த வெளியே போக முடியாது, தவிக்கிற நடந்து போனா தவிக்கிற தாய் தண்ணி கூட இல்லாம கஷ்டப்பட்டிருக்காங்க சாமி சொன்ன. அதனால பண்ற தப்பு நம்ம தப்புன்றதை நம்ம உணர்ந்துட்டு அவங்கவுங்க டேட்ல இருக்கவங்க அவங்க டேட்ல போங்க, முன்னாடியோ பின்கூட்டியோ போற முயற்சி பண்ணாதீங்க. நீங்க பண்ற தப்பால என்ன ஆகுதுன்னா உண்மையிலேயே அந்த டேட்ல புக் பண்ணி அந்த டேட்ல போறவங்க சேர்ந்து பாதிக்கப்படுறாங்க ஐயப்பா. இதுல வேண்டாம் ஐயப்பா. சாமி சொன்ன ஆகையால மனமுகுந்து தயவு செய்து சொல்றேன், அந்தந்த டேட்ல இருக்கவங்க அந்த டேட்ல போங்க ஐயப்பா. இந்த சாமி கதறதை நீங்க கொஞ்சம் நேரம் கேட்டு பாருங்க ஐயப்பா. சாமி சொன்னோம்.